பைனான்ஸ் தான் நடத்துறான் இல்லையா? நம்ம கொண்டு கடவுளை கும்பிடும் போது பைசா போடாதீங்க. ஆமா, நீங்க காசு கொடுக்கறதா இருந்தா விளக்கெண்ணெய் வாங்கி கொடுங்க, விளக்கெண்ணைக்கு காசுன்னு கொடுங்க, ஒரு பணிவிடைக்குள்ள சாமான் வாங்கி கொடுங்க.
பணிவிடைக்குள்ள ஜாமானத்தை வாங்கி கொடுங்க, இன்னொரு கட்டடத்தை கட்டி கொடுங்க.
ஆமா, இப்படி ஒரு கச்சேரி நடக்குன்னா அதுக்கு என்ன வேணையா அதை நான் கொடுக்குறேன்னு கொடுங்க. வார மக்களுக்கு சாப்பாடை போடுங்க, ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கொடுங்க. அதை விட்டுக்கிட்டு திருப்பதியில கொண்டு கண்டு டப்புன்னு போட்டுருங்க. ஐயப்பன் கோயில்ல தை மாசத்துக்குள்ள 167 கோடி உங்களுக்கு யாருக்காவது தந்தாவளா? இல்லை சாமி, நம்ம சபரிமலை இருக்கு, கேரளா உள்ள ஐயப்பன் பூசாரிக்காக கொடுக்க நடக்கு, அவ்வளவு வாங்கி வச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்கறான். நமக்கு கிடையாதே. திருப்பதியில லட்ச லட்சமா பணம் விழுது, இந்துக்களுக்கா வருது? இந்துக்கள் போடக்கூடிய காசெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் கொடுக்க. ஆனா ரோமில் உள்ள காசு கிறிஸ்டினுக்கு போகுது, மக்காவில் உள்ள காசு முஸ்லீமுக்கு போகுது. இந்த திருப்பதி, பழனி, திருச்செந்தூர், குருவாயூர், சாமி தோப்புன்னு இங்க நம்ம நாட்டில் இருக்கிற எவ்வளவு இந்து கோயில் வருமானம் ஒன்னாக்கி நம்ம நாட்டில் இருக்க அத்தனை இந்து ஏழை பாளையும் தேர்ந்தெடுத்து ஒரு பள்ளிக்கூடம், ஒரு காலேஜ், இந்து மக்களுக்குன்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ரெண்டு ரெண்டு கட்டினாலும் போதும், நம்ம நாடு உலகத்திலே பெரிய கோடீஸ்வரர் நாடா. நம்ம இந்துக்கள் எல்லாம் யாரையும் போய் கையேந்த வேண்டிய தேவையும் இல்லை. நமக்கு தான் அறிவு வராதே. உண்டியல் பெருசா இருக்குன்னு போடுறதுக்கும் கியூல ஒண்ணு போட்டியில எல்லாம் தூக்கி போடும். என்னம்மா எங்க போடுறாங்க? ஆமா, அப்படி போடுறாங்க. திருப்பதிக்கு போங்க, கும்பிடுங்க, காசு போடாதீங்க.
போடாங்க,
சபரிமலைக்கு போங்க, கும்பிடுங்க, அங்க உள்ள நைவேத்தியம் எல்லாம் பண்ணுங்க, காசு போடாதீங்க.
சாமி கும்பிடுங்க.
உங்க உள்ளூர்ல உடஞ்சு கிடக்கே சின்ன சின்ன கோயில்கள், அதை உங்க சொந்த பணத்துல அழகா கட்டி கொடுங்க. அந்த ஊர் உள்ள வரைக்கும் உங்களை கும்பிட்டுக்கிட்டே இருக்கும். இது இன்னாரு கட்டி வச்சு போயிருக்காங்க, இது இன்னாரு கட்டி வச்சது உண்டா இல்லையா? அது மாதிரி உங்க ஊர்ல படிக்க முடியாம இருக்குமே ஏழைப்பாழ, அதுகளுக்கு படிப்பை கொடுங்க. அது பெற்றதெல்லாம் உங்களை வாயார வாழ்த்துங்க. நம்ம தான் செய்ய மாட்டோமே. அதான் வைண்டசாமி சொன்னார், வேண்டாம் வேண்டாம் காணிக்கையும்
எப்பா காணிக்கையோ
எனக்கு மிகவே வேண்டாம் கைகூலி, அந்த நாராயணனுக்கு
நாராயணனுக்கு
வேண்டாம் காவடியும் வேண்டாம், காணிக்க வேண்டாம், காவடி வேண்டாம், மாணிக்க வைகுண்டனுக்கு எனக்கு ஒண்ணுமே கேட்கல ஐயா, உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. உங்கரிசி கோழி முட்டை பொரித்த கறி கேட்கவில்லை, ஏ ஆடு கோழி வண்டிதானோ அறுத்து வெளி கேட்கவில்லை, எப்பா பொங்கரிசி கோழி முட்டை பொறுத்த கறி கேட்கவில்லை, ஆடு கோழி பன்றிதானும் அறுத்து பலி கேட்கவில்லை. மாடு மண்ணுருவை மண்ணுருவை ஆடு மண்ணுருவை
மண்ணூருவை மண்ணூருவை
நீ வணங்காதே என் மகனே, என் மகனே. வேண்டாம், எனக்கு ஆடு வேண்டாம், மாடு வேண்டாம், பன்னி வேண்டாம், கோழி வேண்டாம். மக்கா கொழுங்கா வீடலைகளும் கொழுக்கட்டையும் கேட்கவில்லை. அவல் குறி உருண்டைகளும் வெற்றிலையும் கேட்கவில்லை. நீ அன்பு மலரெடுத்து மலரெடுத்து
மலரெடுத்து
anbu malar eduthu
anbu malar eduthu.
நீ தினமும் வணங்கிடுவாய் என் மகனே. வணங்கு. அன்புதான் உலகத்துல. அன்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. எங்க இருக்கு அன்பு? பெத்த பிள்ளை மேல அன்பு இருக்குதா?
இல்லையே.
இல்ல தாய் தகப்பன் மேல அன்பு இருக்குதா? பெத்த தாய்க்கும் தகப்பனுக்கு ஒரு படி சோத்த கொடுக்க மாட்டான், ஊர்ல பெரிய கோயிலை கட்டி கிடப்பான். சாமி வந்து என்னங்க கொலை கொலையா அள்ளி கொடுக்க போகுது? தாயின் தகப்பனை வணங்காதவன், தாயின் தகப்பனை மதிக்காதவன், தாயின் தகப்பனை கவனிக்காதவன் எத்தனை கோயில் கட்டினாலும் உருப்படவே மாட்டான். அதுல மாற்றமே. வைகுண்ட சாமி அதை கேட்கவும் இல்லை. வைகுண்ட சாமி வழிபாடுங்கிறது கோயிலை கட்டி வச்சு ஓ அரகர அரகர பாடுறது இல்லை. அவர் சொன்ன வழியில வரணும், பெரியவங்களை மதிக்கணும், மூத்தவங்களை துதிக்கணும், தாம் வீட்டு தாயும் தகப்பனையும் தெய்வமாக நினைச்சு வழிபடணும். அதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு இருக்காதாயி? இல்லையே. அந்த பரம்பொருள் அவரை நம்பி கேட்டா எல்லாம் கிடைக்கும்.